நீங்கள் அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டு பானைக்குள்ளெல்லாம் தங்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையில் உண்மை சார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள். jothidar Aditya குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
ஒரு ஆண் சம்பாதிக்கிற பணத்தை எப்பொழுது அவிட்ட நட்சத்திரத்தை ஒப்படைக்கிறானோ அப்பத்தான் அங்கே செல்வம் சேரும். தொழில் மட்டும் செய்யலைன்னா அவங்க வாழ்க்கை உச்சத்தை யாருனாலையும் தடுக்க முடியாது. சொந்த பந்தமே அவிட்டத்தை ஏமாற்றுவாங்க. கும்பராசிக்காரவங்க குழந்தைகள் டாப் மோஸ்டில் நம்பர் ஒன்னில் வருவாங்க. சதய நட்சத்திரம் வந்து நல்ல சிந்தனை இருக்கு. எதிர்பார்த்த எல்லா சுபிட்சமும் கிடைக்கும். ஏதேனும் பெண்கள் பசங்க காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு இருந்தால் ஜாதி விட்டு ஜாதி மாறி கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குபேரனை போல் வாழக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம். இந்த revathi natchatiram பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. வயதை கண்டே பிடிக்க முடியாது. யார் யார் வயதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா ஆயில்யம், ரேவதி இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்காரங்களோட வயதை நம்ம கண்டே பிடிக்க முடியாது. எப்போதுமே இளமையாக இருப்பாங்க.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிலேயே அவிட்ட நட்சத்திரம் இருக்குது, கும்ப ராசியிலே இருக்குது. நீங்கள் அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டு பானைக்குள்ளெல்லாம் தங்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையில் உண்மை சார். அது எப்படின்னா, இப்போ அவிட்ட நட்சத்திரம் ஒரு பெண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அவகிட்ட ஒன்று வந்து பணத்தை கொடுக்கணும், அவ கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வைக்கணும், அப்பத்தான் பொண்ணு சேரும், இல்லாட்டி மண்ணு கூட சேராது. வார்த்தை புரியுதுங்களா? அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கு. அப்போ தவிட்டு பானை யார் வச்சிருப்பா? மனைவிதான், அவங்கள பெண்கள்கிட்ட தான் இருக்குது. அப்போ நம்ம ஒரு ஆண் சம்பாதிக்கிற பணத்தை எப்பொழுது அவிட்ட நட்சத்திரத்தை ஒப்படைக்கிறானோ அப்பத்தான் அங்கே செல்வம் சேரும். மகாலட்சுமி நட்சத்திரங்கள்ல இதுவும் ஒன்று. மகாலட்சுமி ஆளுமை கொண்டக்கூடியதில் அவிட்டமும் ஒன்று. அப்போ மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீ ஏன் அலையிற? எந்த கஷ்டமும் வேண்டியதே இல்லையே. மகர ராசியில் இருக்கா அவிட்டம், கும்ப ராசியில் இருக்க அவிட்டம், ரெண்டு அவிட்டத்தில் கும்பத்தில் இருக்க அவிட்டம் ரொம்ப சிறப்பு. மகர ராசி கஷ்டப்பட்டாலும் கூட எப்படியா முன்னேறிடும். ஆனால் கும்பத்தில் இருக்கிற மகர ராசி கஷ்டமே படாது. நேர்மையில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. யாருக்கு என்ன கொடுத்தாலும் திருப்பி கேட்க மாட்டாங்க. அதுதான் பெரிய தப்பு. உதவி செஞ்சு உதவி செஞ்சு ஆனால் நல்லா வந்துடுறாங்க, குறையெல்லாம் இல்லை. அவிட்ட வந்து உதவி செஞ்சதுனால கெடுறது இல்லை. ஆனால் யாருக்கு உதவி செஞ்சாலும் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு செஞ்சுட்டா இன்னும் சிறப்படையலாம். பா பாத்திரம் மறைஞ்சு பிச்சை எடுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்ன பண்ணணும்? இதில் தான் கொஞ்சம் இருக்கணும். ஆனால் அவிட்டம் வந்து எப்போதுமே தொழில் மட்டும் செய்யலைன்னா அவங்க வாழ்க்கை உச்சத்தை யாருனாலையும் தடுக்க முடியாது. தொழிலே செய்யக்கூடாது அவிட்டம். மகர ராசியில் இருக்க அவிட்டம் ஏழரை சனி விலகிருச்சு.
நல்ல விசேஷம். குரு பார்வை இருக்குது, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்போதுமே ஹானஸ்ட்டு, நேர்மை, நீதின்னு இருப்பீங்க. ரெண்டாம் பாதத்தில் இருந்த அறிவு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மூணாம் பாதத்தில் இருக்கவங்க எளிமையும் இனிமையும் பழகு நட்புகளால் வெற்றி பெறுவீங்க. நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க கோபத்தை விட்டீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. நிலம் சார்ந்த விஷயத்தில் ஆனால் நாலாம் பாதத்துக்கு எப்போதுமே நன்மை இருக்கும், அதில் எந்த குறையும் இல்லை. இந்த இதெல்லாம் நல்லா இருக்குது. இந்த avitam பாருங்கள், நல்லா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்க பிஸ்னஸாக இருந்தால் நம்ம எழுதி கொடுத்துடலாம், பிஸ்னஸ் தோல்வி அடையும், வேண்டாம், அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி அவிட்டத்துக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் அண்ணன், தம்பி, பெரியப்பா, சித்தப்பா யார் பேர்லையாவது பிஸ்னஸ் இவன் பண்ணான்னா வெற்றி அடைவார். இவனோட பிஸ்னஸ் யாருக்கா செஞ்சு கொடுக்கலாம், ஆனால் இவன் பிஸ்னஸில் ஓனர்னு உட்காரக்கூடாது. இதுதான் அவிட்ட நட்சத்திரத்துக்கு. ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, நல்லா அழகாக இருப்பாங்க. உதவி செய்கிறதுல அவிட்ட மாதிரி உதவி செய்ய முடியாது சார். யார்கிட்ட பணம் கொடுத்தாலும் நீங்கள் பாருங்கள், அவிட்டத்திட்ட நீங்கள் பணம் வாங்கிட்டு அவருக்காக நீங்கள் பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நேராக போய் என்னால் பணம் தர முடியல சார் அப்படின்னா சரி வச்சுக்கன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. அவங்கள்ட்ட போய் பேசக்கூடாது, அவங்கள்ட்ட நேர்மையாக இருந்துட்டால் போதும், இன்னும் உதவி செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நல்லவர்கள். என்னங்க பிஸ்னஸ் விஷயத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு குறை. அண்ணன் தம்பிகள் ரொம்ப ஏமாற்றுவாங்க. அது ஒரு பெரிய வீக்னஸ் அவிட்டத்துக்கு. எல்லாருக்குமே யாராவது ஒருத்தர் இவங்களை ஏமாத்துறாங்க, நல்லவங்களை இருக்கவங்களே இவங்க ஏமாற்றி போகிறாங்க, சொந்த பந்தக்காரங்களே. அதை கொஞ்சம் கவனம் பாருங்க. சொந்த பந்தமே அவிட்டத்தை ஏமாற்றுவாங்க. எல்லாருக்கும் இவங்க உதவி செய்யக்கூடியவங்க தான். அதை பொன் முட்டையும் பொன் முட்டையிடும் வார்த்தை உடனே அறுத்து பார்க்கணும்னு நினைக்கிறது தான் இந்த சொந்தக்காரங்க பூரா. இதனால தான் பிரச்சனை வர்றது. அதை மட்டும் செய்யாமல் இருங்க. அப்படி செஞ்சாலும் நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் வந்து ஒரு குபேரனை போல் மற்றவர்களுக்கு கொடுத்து கொடுத்து நீங்கள் நல்லவர்களாக வாழ போகிறீங்க, நல்ல நிலைமையில் வாழ போகிறீங்க, சிறப்பான தன்மையில் வாழ போகிறீங்க. இப்போ மகர ராசிக்கு ஒரு தொந்தரவும் இல்லை. கும்ப ராசிக்காரவங்களுக்கு பாதச்சனின்றதுனால ஒரு ஒரு வருட காலங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதுக்கு பின்னாடி நிறைய நன்மைகள் இருக்குது. பாதச்சனியில் தான் சனி பகவான் வந்து நிறைய நன்மைகள் கொடுப்பாரு. திருமணமாகாதவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. பாதச்சனியில் திருமணமாக சனி இருக்கும் இடத்தை கெடுப்பார், குரு இருக்கும் இடத்தை கெடுப்பார், சனி பார்க்கும் இடத்தை கெடுப்பார். ரைட்டா? மாற்றிட்டோம். அப்போ என்னாச்சு, இந்த இந்த ஏழரை சனி மட்டும் இருக்கும் இடத்தை கெடுப்பார். அப்போ என்ன பண்ண, குடும்பம் அமைய விடுறதில் தடுமாற்றம் பண்ணுவார். இப்போ சனி வந்து மூணாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ரொம்ப பெரிய விசேஷம். அப்போ மூணாம் இடத்துக்கு போகிறதுக்கு ரெண்டரை வருஷம் வெயிட் பண்ணணும். அப்போ நம்ம இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு உள்ள ஜாதகருக்கு நம்ம ரெண்டரை வருஷம் வெயிட் பண்ணோம்னாக்க ரொம்ப லேட் ஆயிரும். அப்போ என்ன பண்ணணும், குருவை வச்சு தான் நம்ம திருமணம் பண்ணணும். அப்போ மகர ராசி இப்பயே உடனே திருமணத்துக்கு வேகமாக ஏற்பாடு பண்ணணும். கும்பராசிக்கு ஏப்ரல் மே மேக்கு மேலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ண. ஆனால் இப்போ இருந்தே ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிடணும். அப்படி ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது, திடீர் அதிர்ஷ்டம் நல்லா இருக்குது. அதே மாதிரி தத்து குழந்தை எடுக்கிறதுக்கு இந்த கும்பராசிக்கு நல்லா இருக்குது. பூர்வீக சொத்தை அனுபவிக்கிற யோகமும் இப்போ வந்துருச்சு. இந்த பூர்வீக சொத்தை உயில் எழுதுனது உங்களுக்கு உயில் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்ட பணங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்கு இருக்குது. ஏன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டு பதினொன்று கூட அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்காரு.
அப்போ பூர்வீகத்துக்கு நீங்கள் நன்மைகள், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, பூர்வீகத்தில் சொத்து வாங்குறதுக்கு அமைப்பு, குழந்தைகள் மூலம் நன்மை. உங்கள் கும்பராசிக்காரவங்க குழந்தைகள் டாப் மோஸ்ட்டில் நம்பர் ஒன்னில் வருவாங்க. அந்த அளவுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப சிறந்த ஆண்டாக இருக்குது, ரொம்ப சிறப்பு. இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து குதிரையோட படங்களை வச்சுக்கிறணும். அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ரெண்டுக்குமே இந்த பெண் சிங்கம்னு சொல்கிறது தான் அவிட்டம். அதனால் சிங்கத்தினுடைய படத்தை வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. வன்னி மரத்தை வச்சு வளர்க்கணும். அப்புறம் இந்த பொன் வண்டுன்னு ஒரு வண்டு இருந்துச்சுங்க, இப்போல்லாம் கிடைக்காது. அந்த ஃபோட்டோவோட நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், அவிட்டத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சதய நட்சத்திரத்துக்கு வந்து குதிரை வந்து பறக்கிற மாதிரி ஓடுற மாதிரி குதிரையோட படங்களாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிறணும் சதயத்துக்கு. கடம்பு அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு நீங்கள் வீ கோயிலில் வச்சு வள வளர்க்கணும், அல்லது எங்கேயாவது ஒரு புது இடத்துல வச்சு வளர்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லது. அன்னங்காக்கையோட படங்கள் ரொம்ப சிறப்பாக தரும். ரைட்டுங்களா? இந்த இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும். சதய நட்சத்திரம் வந்து நல்ல சிந்தனை இருக்குது. நூறு டாக்டர் இருக்கார், ஒருத்தர் சதயத்தில் இருக்காருன்னா சதயத்தில் இருக்கவங்ககிட்ட தான் மற்றவங்க எல்லாருமே போய் மருத்துவம் பார்ப்பாங்க. ஆயிரம் ஜோசியர் இருக்கார், சதயத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட தான் நிறைய பேர் போவாங்க. அதிர்ஷ்ட கைகள் யார்கிட்ட இருக்குன்னா கைராசி டாக்டர், கைராசி மருத்துவர், கைராசி jothidar, கைராசியான வியாபாரி அப்படின்றது அவிட்டத்தில் தான் இருக்குது. அவங்க எழுதுனாங்கன்னா எழுதிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துங்கன்னா ஜோதிடம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சார் நாங்கள் போயிட்டு வரோம் சார் அப்படின்னு சொல்லதுன்னு சொல்லுவாங்க. மற்றவங்க கூட அப்படி சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த சதய நட்சத்திரம் பயங்கர குணம் வாய்ந்த நட்சத்திரம். மருத்துவத்தில் நிறைய பேர் சதய நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி ஜோதிடத்து உலகத்துலேயும் நிறைய பேர் சதய நட்சத்திரத்துக்காரவங்க இருக்காங்க. அவ்வளோ பெரிய சிறப்பான நட்சத்திரம் சதய நட்சத்திரம். ஒன்றாம் பாதமும் நாலாம் பாதமும் ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு மூணு தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டு மூணு பாதங்களை வந்து நம்ம சமாளிக்கணும். ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் உடல் ரீதியாகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்மத்தில் ராகு வர்றதுனால உடம்பு பாதிக்கப்படுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பத்துக்கு வந்து சதயத்தில் வந்து அஞ்சாம் இடத்துக்கு குரு வரும்போது இவங்கள் எதிர்பார்த்த எல்லா சுபிட்சமும் கிடைக்கும். இப்போ நாலாம் இடத்துல இருக்குது. இப்பயே கும்பராசிக்கு வந்து நிறையா பேர் வீட்டில் வந்து விசேஷம் நடக்குது. நாலில் குரு இருக்கும்போது எப்போதுமே விசேஷம் நடக்கும் சார். வீட்டில் யாருக்கா ஒரு நம்ம நம்ம வீட்டுக்குள்ளே யாருக்கா ஒருத்தருக்கு நாலாம் இடத்துல குரு இருந்துட்டால் அவங்க அவங்க மூலியமாக நம்ம வீட்டில் வந்து நமக்கு விசேஷம் நடக்கும். அது மாதிரி கும்பராசிக்காரங்க வீட்டில் இப்போ விசேஷம் நடக்கும். வீடு கட்டுவாங்க, அல்லது கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க, அல்லது குழந்தை பிறந்தனால விசேஷம், அல்லது வளகாப்பு பண்ணுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு வாழை மரம் வச்சு தா வாழை மரம் கட்டி விசேஷம் கொண்டாடுறதுக்கு கும்பராசிக்கு தான் இப்போ நல்லா இருக்குது. இதில் சதய நட்சத்திரத்தில் இந்த நாலாம் பாதத்துக்காரங்க ரொம்ப அறிவு சார்ந்தவங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஒன்றாம் பாதம் கூட கொஞ்சம் வேகமும் துடிப்பும் இது இருக்கும். ஆனால் நாலாம் பாதம் பொறுமை, அழகு எல்லாமே இருக்கும். நல்லா எதையும் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் வந்து நாலாம் பாதத்தில் இருக்கவங்க. அவங்களுக்கு வந்து இந்த நாய் கடிக்காமல் பார்த்துக்கணும். நாய் கடிக்கும், இதயத்தை செக்கப் பண்ணிக்கணும். என்னங்க இது ரெண்டும். இந்த அடிக்கடி மேலே பார்க்குறத கம்மி பண்ணணும். ஒருத்தர் சொல்கிறத கொஞ்சம் உள்வாங்கணும். இதெல்லாம் சதயத்துக்கு அட்வைஸ். சரி, இந்த வருடம் எப்படி இருக்குது? ஏழாம் இடத்துல கேது இருக்குது. அதனால் ஏதேனும் பெண்கள் பசங்க காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு இருந்தால் ஜாதி விட்டு ஜாதி மாறி கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திரனும் ராகு சேர்ந்தால் வெளிநாடு போகிற யோகம் உண்டு. பாதச்சனியாக உட்காந்துருக்க சனி உட்காந்துருக்கிறதுனால வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியாது, கொடுத்த வாக்கை திரும்ப பெறவும் முடியாது. எல்லாத்துக்கும் தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறவர் குருவாகவே வந்து அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்து தனகாரகனும் லாபாதிபதியுமான குரு அஞ்சாம் இடத்துல உட்காந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால இத்தனை தோஷமும் மேற்கு மேலே சரியாகும். மேற்கு பின்னாடி நீங்கள் எல்லா காரியமும் ஈடுபடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு எந்த மாப்பிள்ளை, சதய நட்சத்திரம் பெண்ணு மாப்பிள்ளை நல்ல உயர்ந்த இடத்துலேருந்து வருவார், நிர்வாக திறமையுடையவராக வருவார். நீங்கள் கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்காது. இவங்களோட பழக்க வழக்கமே இப்போ நல்லா இருக்காது. யார்கிட்ட பழகுனாலும் இவனை விட தகுதி குறைந்தவன்ட்ட தான் பழகுறான். ஆனால் கும்பராசியினுடைய பழக்க வழக்கத்தை பாருங்கள், இவங்களோட உயர்ந்த குலத்தில் பழகுவாங்க. அப்போ உயர்ந்த இடத்துல தான் மாப்பிள்ளை வரும். அதிகப்படியாக கிழக்கு திசையிலேருந்து மாப்பிள்ளை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வாய்ப்புகளை விட்டுறாதீங்க. குபேரனை போல் வாழக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இப்போ சிறப்பு தகவல்கள். இப்போ பூரட்டாதி வந்து மகரத்திலேயே இருக்குது, கும்பத்திலேயே இருக்குது. ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் மகரத்தில், நாலாம் பாதம் மட்டும் மீனத்தில். இப்போ நம்ம இது மூணு பாதங்களில் பிறந்திருக்காங்களா மீன ராசியில் பிறந்திருக்காங்கன்னு எளிமையாக கண்டுபிடிக்கலாம். நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க நல்ல உயரமாக நல்ல கலராக இருப்பாங்க. இந்த மற்ற மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு ரொம்ப கருமை நிறமாக இருக்கும். ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க ஷார்ட்டாக இருப்பாங்க, கொஞ்சம் கலராக இருப்பாங்க. மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க மாநிறமாக இருப்பாங்க. நாலாம் பாதம் தான் பளிச்சுன்ற கலரில் இருக்கும். இவங்க முகத்தை பார்த்தாவே ஒரு அழகாக இருக்கும். என்னங்க, ரொம்ப மென்மையானவர்கள், குரு ஆதிக்கமுடையவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியதில் அந்த புரட்டாதி ஒன்று. இவங்க வந்து மாம்பழம் தானம் பண்ணிட்டு வரணும். என்னங்க, அதே மாதிரி பூரட்டாதியில் இழந்த சொத்துக்களை பெற முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் கூட அந்த காரியம் நமக்கு பெரிய வெற்றியை பெறும். தேமான ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்காக வச்சு வளர்க்கணும். உள்ளான்னு ஒரு பறவை இருக்குது, அந்த உள்ளான் பறவையான வெற்றிக்குரிய சின்னமாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. சிங்கம் தான் இவங்களுக்கு இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம்.
அப்போ சிங்கத்தின் மேல் எந்தெந்த தெய்வங்கள் இருக்கோ அந்த தெய்வத்தினுடைய கோயிலுக்கு போயிட்டு வரணும். பூரட்டாதி ஊறுகாய் வந்து பூரட்டாதி. அப்போ வீட்டில் எப்போதுமே ஊறுகாய் வச்சுருக்கணும். ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நிலபுலன்கள் வாங்குகிற யோகம் இருக்குது. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்குது. மூணாம் பாதத்தில் பிறந்து பேங்க் பேலன்ஸ் ஜாஸ்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போதும் பணக்காரர்கள், அதை தக்க வைக்கிற யோகம் இருக்குது. அந்த மாதிரி நாலு பாதத்துக்கும் நாலு விதமான நன்மைகள் இருக்குது. இதில் மீன மீனராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் சனி, மகர ராசியில் பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் ராகு. குழப்பம், திடீர் அதிர்ஷ்டம், பணம் வந்து வந்துட்டு வந்துட்டு போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் மகர ராசிக்கு இருக்குது. கும்பராசிக்கு வந்து இந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். March, April, May, June, July எழுதி கொஞ்சம் உடம்பு தொந்தரவு உண்டு. அதுக்கு பின்னாடி நார்மலாகிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. அது எழுதி நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். பொதுவாக வந்து விரயத்தில் பாவகிரகங்கள் இருக்கிறத வந்து அசுப விரயங்களை கொடுக்கும். இந்த ராகு இருக்கிறதுனால வெளிநாடு போகிறதுக்கான விரயங்கள்லாம் கூட உங்களுக்கு இப்போ இருக்குது. வெளியூர் போகிறதுக்கு வெளியூர் போகிறதுனால ஒரு விரயங்கள் இருக்குது, இதை பார்த்துக்கணும். ஆனால் என்ன ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, மீன ராசிக்கு ஆறில் வந்து பாவகிரகம் இருக்கிறது நல்லது. ஆறில் இருக்கிறது எதிரிகளை வெல்ல முடியும், போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற முடியும், எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதிலேருந்து வெளியே வர முடியும். இந்த பில்லி சூனியம் ஏவல் இப்படியெல்லாம் பயந்துக்கிட்டு எப்போதுமே இருக்காதிங்க யாருமே. அந்த வாய்ப்பு இருந்தவங்களுக்கு கூட இப்போ சரியாகுது. அதுக்கு அடுத்து நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆனதுக்கு பின்னாடி என்ன ஆகும்னா, இந்த இப்போ நீங்கள் அடகு வச்சுருக்கீங்கல்ல நகையெல்லாம், மீனராசிக்காரவங்க பொருளெல்லாம் அடகு வச்சுருக்கீங்க, டாக்குமெண்ட்டை கொண்டு போய் அடகு வச்சிங்க, இதெல்லாம் திருப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கைமாற்று வாங்கின பணத்தை திருப்புறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த வருடம் வந்து ஒரு ஆளுமை மிக்க வருடமாக இருக்கோ இல்லையோ, ஆளத்தகுந்த வருடமாக அமையும். காமதேனுவை சின்னமாக கொண்டவர்கள் தான் உத்திரட்டாதி. இவங்க உத்திரட்டாதிக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பரிகாரத்தை தர்றேன். பசு மாடு உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சுன்னா தோஷம் இல்லை, வீட்டுக்கு வர வைங்க, இதுதான் உங்களுக்கு பரிகாரம். அப்போ வர வைக்கணும்னு என்ன பண்ணணும், நீங்கள் எப்போ பசுமாடு பார்த்தாலும் ஏதாவது ஒரு பழம் கொடுக்கணும். அமாவாசை பௌர்ணமிகள்லாம் அகத்திக்கீரை கொடுக்கணும். இதை செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா இங்கே காமதேனுவே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுது. அதே மாதிரி வீடு கட்டும்போது பசுவும் கன்றும் இல்லாமல் வீடு பூஜை போடாதீங்க. உங்களுக்கு இவங்க இருந்தால் தான் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா அதே மாதிரி கிரகப்பிரவேசம் பண்ணும்போது பசுவும் கன்றும் கொண்டு வரணும். அதே மாதிரி கோ பூஜை அடிக்கடி பண்ணுங்க. முதல் பரிகாரம் உங்களுக்கு கொடுத்தாச்சு. இனி எப்படி இருக்குது, ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்போதுமே தந்தைக்கு இவங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும், அப்பாவுக்கு ஒரு சிலருக்கு ரெண்டு கல்யாணம் இருக்கும், அல்லது அப்பா சொத்துக்களை அனுபவிக்க முடியாத பிரச்சனையெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சரியாகுது. வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த பூர்வீகத்தில் சொத்துக்கள் தகராறு இருந்துச்சு இல்லையா, அளவு முறைகள்லாம் பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் சரியாகுது.
இப்போ நீங்கள் வழக்கு போட்டிருந்தீங்கன்னா அது ஜெயிச்சிரும். பழைய வழக்குகளை இப்போ வெற்றி கொள்ளக்கூடிய காலகமாக இருக்குது ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வேலையில் இடர்பாடுகள் இருக்குது, கவனமாக இருக்கணும். வேலை பிரச்சனை இருக்குது, உடம்பை கொஞ்சம் கவனிச்சுக்கிறணும். மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாய்ப்பு சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி பூர்வீகத்தில் நிலம் சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்க பூர்வீக சொத்து பிரித்து உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்டவங்க, ப கல்வி சம்மந்தப்பட்டவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. பொதுவாகவே பூசம், அனுசம், uthiradathi இந்த நட்சத்திரங்கள்லாம் படிப்பை வந்து ஒரு மத்தியமத்தில் வச்சுருக்காங்க. பூசமாவது நல்லா படிச்சிருது. இந்த அனுசமும் உத்திரட்டாதியும் படிக்கிறது ரொம்ப கவனம் வேணும். அதில் இந்த காலகட்டத்தில் டென்த்து ப்ளஸ் டூ இந்த எந்த வகுப்பில் இருந்தாலும் சரி உத்திரட்டாதியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப ரஷ் பண்ண வேணாம். ஆனால் படிக்கணும்னு சொல்லணும், அவங்களே படிக்கிற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிங்க. குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயத்தில், உடம்பு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் வேணும். டூர் கீர் போகாதீங்க. அதே மாதிரி இந்த மலை ஏறுறேன், அப்படி பண்ணுறேன், நீச்சலுக்கு போகிறேன், இதெல்லாம் செய்ய வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் ஒரு சுமாரான காலகட்டம்ன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு வருஷம் கழித்து நீங்கள் எதை பழகுனாலும் பழகிக்கலாம். இதில் மூணாம் பாதம் ஒரு தொந்தரவும் இல்லை, நல்லபடியாக இருக்குது. திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ இந்த ஒரு மேக்குள்ளே கல்யாணம் பண்ணுறதுனா கல்யாணம் பண்ணலாம். uthiradathi நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்குள்ளே கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்குள்ளே குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தத்து குழந்தை எடுக்கணும் அல்லது டெஸ்ட் டியூப் போகணும்னாக்க மே மாதத்துக்கு மேலே முயற்சி பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் கிணறு சார்ந்த விஷயத்தில் போர் போடணும்னு நினைக்கிறவங்க தப்பி தவறி போட்டுறாதீங்க, தண்ணி கிடைக்காது. ரைட்டா? மீன ராசிக்காரங்களே இப்போ போர் போடாதீங்க. கும்பராசி இப்போ போர் போடலாம். அதே மாதிரி சிம்ம ராசி போர் போடுறது ரொம்ப கவனமாக பாருங்கள், அந்த ட்ரில் பிட்டு உடையும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். பொதுவாக வந்து மீன ராசியில் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலு பாதங்கள் கொண்ட uthiradathi நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியோட வழிபாடு, அதே மாதிரி குல தெய்வத்தினுடைய வழிபாடு, பசுக்களை பேணி காப்பது, பெற்றோர்களை மதித்து நடப்பது, வயதானவர்களுக்கு உதவுவதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்காவது தோஷம் குறையும். பசுவை எப்படி uthiradathi சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி வேம்பு அப்படின்னு ஒரு மரத்தை, வேப்ப மரத்தை வளர்க்கணும். இதை மறந்துடாதீங்க uthiradathi. இப்போ ரேவதிக்கு வந்துடுவோம். revathi natchatiram வந்து இலுப்பை அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. வல்லூருன்னு ஒரு பறவை இருக்குது. இலுப்பை மரத்தை வச்சு நடக்கணும், நடணும். வல்லூருன்ற பறவையை அதிர்ஷ்ட சின்னமாக வச்சுக்கிறணும். யானைக்கு உணவு கொடுக்கணும். இந்த revathi natchatiram பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. வயதை கண்டே பிடிக்க முடியாது. யார் யார் வயதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா ஆயில்யம், ரேவதி, இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்காரங்களோட வயதை நம்ம கண்டே பிடிக்க முடியாது. எப்போதுமே இளமையாக இருப்பாங்க. அந்த மாதிரி உரிய நட்சத்திரங்களில் revathi நட்சத்திரமும் ஒன்று. ரேவதியில் ஒன்றாம் பாதமும் நாலாம் பாதம் ரொம்ப ரொம்ப சிறந்த அறிவாளிகள். ஒன்றாம் பாதத்தை விட நாலாம் பாதம் ரொம்ப சிறந்த அறிவாளிகள். இதில் கண்டாந்தம்னு ஒன்று இருக்குங்க சார். அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் முதல் டிகிரி, ஆயில்ய நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் கடைசி டிகிரி, சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் முதல் டிகிரி, கேட்ட நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் கடைசி டிகிரி, மூல நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் முதல் டிகிரி, ரேவதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் கடைசி டிகிரி. இதுக்கெல்லாம் கண்டாந்த நட்சத்திரம் அப்படின்னு பேருங்க. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரிக்காய் வாங்கி சாப்பிடுங்க. அமாவாசை அன்னைக்கு கண்டங்கத்திரிக்காய் வத்தலை வறுத்து சாப்பிடலாம், அல்லது தூப தீபம் போடலாம். இந்த தோசை நிவர்த்தி ஆகும். இந்த கண்டங்கள்லாம் உங்களை விட்டுட்டு போயிடும். அதே மாதிரி யானைக்கு எப்போதுமே கவளத்தில் உணவு கொடுங்க. நல்லா பணம் வெல்லம் இதெல்லாம் வச்சு நீங்கள் கரும்பு இதெல்லாம் அவங்கள்ட்ட கேட்டுட்டு வாகன்ட்ட கேட்டுட்டு நீங்கள் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. இந்த ஒன்றாம் பாதத்துக்கும் நாலாம் பாதத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க. ரெண்டாம் பாதமும் மூணாம் பாதமும் யார் துணையாவது இவங்களுக்கு வேண்டியது இருக்குது, அதை கவனமாக பார்த்துக்கிறணும். ஏன்னா இனி ஜென்மச்சனி உங்களுக்குள்ள ரெண்டு ரெண்டரை வருஷத்தில் முதல் ஒன்றரை வருஷம் உங்களுக்கு பிரச்சனையை தராது. ஏன்னா நாலாம் இடமும் அஞ்சாம் இடத்துல குரு வந்து உங்களை காப்பாற்றிடுது, ஆறாம் இடத்துல இருக்க கேது பகவானும் உங்களை காப்பாற்றிடுறாரு. ஆனால் ஒன்றரை வருஷம் கழித்து நீங்கள் என்ன பண்ணணும், அமைதி காத்துக்கிறணும். எந்த தொந்தரவும் யாருக்கிட்டையும் பண்ணிடாமல், வம்பு வழக்குக்கு போகாமல், உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் இப்போ பேசாமல் இருந்துக்கணும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்களில் இப்போ கேஸ் போட வேண்டாம். கேஸ் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட கண்டினியூ ஆகும், முப்பது வருஷத்துக்கு கூட போயிடும் அந்த கேஸு. இப்போ சொத்தில் எந்த பிரச்சனையும் பண்ணிடாதீங்க. சொத்து சார்ந்த விஷயத்தில் உள்ளே போகவே வேண்டாம். ஏன்னா பங்காளி சண்டையோடு இருக்கிறது தான் uthiradathi. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் வந்து உங்களுக்கு அம்மன், அம்மன் அம்மன் கோயிலில் ஒரு ஆண் தெய்வம் இருக்கும், அல்லது ஆண் தெய்வ கோயிலில் அம்மன் இருக்கும். இதை நீங்கள் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி இவங்க நீங்கள் என்ன செய்யணும்னா ஜலத்தால் அபிஷேகம் பண்ணணும் இறைவனை. ஜலத்தால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. யானை குளிக்கிறத பார்க்குறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு மகிழ்ச்சி. நீங்கள் யானை வந்து எப்போ குளிக்குதுன்னு சொல்லி அந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா யானை குளிக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோசை நிவர்த்தி ஆகும். என்னடா இப்படிலாம் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி நான் பரிகாரமே மேக்ஸிமம் யாருக்குமே கொடுக்கல. ஆனால் அவங்கவுங்க நட்சத்திர மரங்கள், நட்சத்திர மிருகங்கள், நட்சத்திர பறவைகள் இதெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா குளி யானை எப்போ சந்தோஷமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய சின்னம் எதுன்னு கேட்டிங்கன்னா யானையும் உண்டு. அப்போ அது குளிக்கிறத பார்த்தோம்னா இவங்க மனசு கிளர்ச்சியாகும், சோகங்கள் மறையும், வாழ்க்கை சுபிச்சமடையும். நல்ல வாய்ப்புகளோட மீண்டும் நிறைய தகவலோடு வந்து உங்களை நேரடியாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள் jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.